Clean sri lanka வந்து எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. ரீசன் என்னன்னு கேட்டாங்கம்மா, நமக்கு நன்மை செய்ய தான் வந்திருக்கோம் இல்லையே, தீமை செய்ய இல்லை. என்ன ரீசன்னு கேட்டால் பாருங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் வந்து நீட்டாக இருக்கும். முன்ன வந்து ஒரு வாடை ஒன்று வரும், போக இயலாது, தலை சுற்றி விழுவாங்க சின்னவனுக்கெல்லாம். இப்போ அது நீட்டாக செய்கிறாங்க. மற்ற ரோடை பொறுத்துக்காங்களே, ரோடை வந்து மெயின்டைன் வந்து அப்படி நல்லா செய்கிறாங்க. மற்றது பிளாக் ஐட்டம், ட்ரைனேஜ் பிளாக் எல்லாம் அதெல்லாம் இப்போ நைட்டுக்கு வந்து நான் நேற்று பார்த்தேன், எங்களோட நீனப் கேரில் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி அந்த பொக்கில் உள்ள அவ்வளோ வேஸ்ட்டு அதை அவ்வளோ எடுக்கிறாங்க. எடுத்து நன்மை தான் செய்கிறாங்க ஒழிய தீமை இல்லை. மற்றது வந்து கல்வி இதுகளில் வந்து இப்போ மெயின் வந்து சின்ன பிள்ளைங்க அந்த டொய்லெட் சம்பந்தமான விஷயங்களுக்கு தானே ஸ்கூல்களில், அதை கொஞ்சம் நீட்டாக செய்யணும். ஏன்னா அது வந்து க்ளீன் sri lanka செய்யாது. ரீசன் என்னன்னு கேட்டால் ப்ரைவேட் ஸ்கூல் தானே, ஸ்கூலில் பிரின்சிபலோவோ மற்றவங்க தான் செய்யணும். ரீசன் பிரின்சிபல் வந்து அதுக்கு போயிட்டு இறங்க மாட்டார். ரீசன் என்னன்னு கேட்டால் சொல்லிட்டு இருப்பார். அதில் வந்து அந்த அந்த மாதிரி இதில் என்ன மகளையும் பறி கொடுத்துருக்கேன் இங்கே விவேகானந்தா ஸ்கூலில். அதனால இந்த ஸ்கூல் ஐட்டங்கள் ஸ்கூலில் வந்து இந்த ட்ரைனேஜ் இதுகள்லாம் அதெல்லாம் வந்து க்ளீன் sri lanka மூலியமாக நல்லா செய்யணும். சரியா? அதை செய்யணும். அதை செஞ்சு போட்டால் தான் நான் நல்லா வரும். எனக்கு பிடிச்சிருக்கு உங்க க்ளீன் sri lanka வெரி குட், நல்லா நல்லா நீட்டெல்லாம் செய்கிறாங்க. சரியா? அதே மாதிரி கண்டினியூ பண்ணி போனால் மற்ற பஸ்ஸில் பாருங்கள், முன்ன வந்து சத்தம் அது இது அதெல்லாம் இப்போ அதெல்லாம் இல்லை. முன்ன வந்து பயனாக்கி அப்படி இப்போ பெல் நீர் அது நல்லா. மற்ற இந்த பஸ்ஸில் உள்ள இந்த வெஹிக்கிள் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் கலெக்டர் அதுவும் நல்லா. ஏன்னா ஒரு பிரேக் அடித்தா பட்டா கால் வலிக்கும். இப்போ அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பிடிச்சிருக்கு.